Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்முடைய சிறப்பு விருந்தினராக பேராசிரியர் மஞ்சுளா இணைந்திருக்கிறாங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு இல்லை கேரளா எல்லா பக்கமும் சொல்றது, ஒரு கவர்னராக இருந்த தமிழகத்தின் பெண்மணியை மேடையில் உள்துறை அமைச்சர் ஒரு கோபமாக பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்
அது அவர்கள் கட்சிக்குள்ள உள்ள ஒரு விஷயம். அவங்க ஒரு சுப்பீரியர் லீடராக இருக்கலாம், இவங்க இன்னைக்கு என்ன ஒரு ஏதாவது பேசியிருக்கலாம்.
ம்
பட் அதை ஏன் எல்லாரும் ஒரு பெரிய விமர்சனமாக எடுக்கிறாங்க?
எனக்கு கூட இதே சந்தேகம்தான். இதை வந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க மனிதர்களையோ அல்லது பெண்களையோ இப்படி தான் நடத்துவாங்க. இதை ஏன் வந்து ஒரு தனியாக ஒரு கட்டம் கட்டி இதை வந்து கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, இத்தனை நாளாக அவங்க வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் இது வெள்ளி விழா கொண்டாடக்கூடிய இந்த ஆண்டில் அப்போது தன்னுடைய ஆளுநர் பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு இந்த கட்சிக்காக தேர்தலில் நின்று நிச்சயமாக ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு நிலைமையில எல்லாத்தையும் இழந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை இந்த அளவுக்கு நீங்கள் நடத்துறீங்கன்னா அப்போ மற்றவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்றதான் பரவலாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. இப்போ thamizhisai அப்படின்றவங்க வெறும் thamizhisai கிடையாது, அவங்க ஒரு மருத்துவர், அவங்க தமிழ்நாட்டை சார்ந்தவர், அவங்களுடைய குடும்பம் கா பாரம்பரியம் மிக்க காங்கிரஸ் குடும்பத்தை சார்ந்தது. அதுல இருந்து தான் அவங்க புறப்பட்டு வராங்க. பாஜகவில் ஆளுநராக பொறுப்பு கிடைச்சப்போ திராவிடர் கழகத்திலிருந்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள்லாம் சொல்லப்பட்டுச்சு. ஒரு பெண்ணுக்கு, தமிழ்நாட்டினுடைய ஒரு பெண்ணுக்கு, அதுலேயும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு இந்த அளவுக்கு ஒரு பொறுப்பு கிடைச்சிருக்கே அப்படின்றனால முதல் முதல்ல வந்துட்டு வாழ்த்து சொன்னதும் தமிழ்நாடு. அப்படிப்பட்ட ஒரு தமிழகத்தின் ஒரு முகமாக கூட நம்ம அவங்கள சொல்லலாம். அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய சித்தாந்தம் வேற, அவங்க இருக்கக்கூடிய கட்சி வேற. அதுக்கு வந்துட்டு தமிழகத்துக்கு வந்துட்டு அதன் மேல
நான் அதுக்கு முன்னாடி சொல்றேன், அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு பெண்ணுக்கு அங்கீகாரம் கொடுத்தது அந்த பாஜக தானே.
ஆமா அங்கீகாரம் வந்திருக்கிறதுனால நம்ம வந்து அவங்களுக்கு வந்து வாழ்த்து சொன்னோம். அதனால பாஜகவுல வந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. அன்னைக்கு காலகட்டங்கள்ல அந்த அம்மாவுக்கு கொடுத்தாங்க, அவ்வளவுதான், அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அப்படின்னா அப்ப பாஜகவுல ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய இடம் எங்க? இப்போ இன்னைக்கு அமைச்சரவையில வந்து சிறுபான்மையினர் அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த யார் அந்த அஞ்சு பேர்? அந்த சிறுபான்மையினர்ல இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்களா? இல்லவே இல்லையே. இப்போ பிரதமர் அவர்கள் எந்த அளவுக்கு இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் பண்ணாரோ அப்படிதான் இருக்கு அமைச்சரவை. அந்த அமைச்சரவையில ஒரு இஸ்லாமியர் கூட இல்லை, சிறுபான்மையினர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சிறுபான்மையினர் யாரு? நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பூணூல் அணிந்தவர்களும் சிறுபான்மையினர் தான். அப்போ அவங்கள வச்சு நீங்க ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்களா? கேள்வி இருக்கு இல்லையா? அதனால பாஜகவுல வந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு வந்துட்டு பதவி கொடுத்தாங்க அப்படின்றது இல்ல, thamizhisai அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா அவங்க அவங்களுடைய அரசியல் பயணம் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அத்தனை வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. எவ்வளவு விமர்சனங்கள் அவங்களுடைய தலையை வச்சு, அவங்களுடைய உருவத்தை வச்சு எவ்வளவு விமர்சனங்கள் வந்து அவங்க எதிர்கொண்டாங்க.
இல்ல, இத்தனை பதவிகளும் கொடுத்தவங்க விமர்சிக்கிறதுக்கோ கண்டிக்கிறதுக்கோ அவங்களுக்கு அதிகாரம் கிடையாதா?
இருக்கே, நீங்க நல்லா கண்டிங்க, நல்லா திட்டுங்க, நல்லா எல்லாம் செய்யுங்க. ஆனா எங்க செய்யணும்னு ஒரு இடம் இருக்குல்ல. எல்லாரையும் இந்த மாதிரி நீங்க பொது வெளிகள்ல வச்சு பேசிட முடியுமா? இப்போ நிர்மலா சீதாராமன் அம்மையாரை நீங்க இந்த மாதிரி நடத்த முடியுமா? உங்களுக்கு வந்து உங்களுக்கு நடத்துறதுக்கான அந்த தைரியம் இருக்கா? இல்லையே. ஆனா தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பெண்மணியை நீங்க இவ்வளவு தரக்குறைவாக அந்த மேடைகள்ல யார் யாரெல்லாம் நிக்கிறாங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்களே, நம்ம பெத்த பிள்ளைங்களையே மற்றவங்க எதிரில் வந்து நீங்க கண்டிக்க கூடாது அப்படின்னு உளவியல் ரீதியா சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது ரெண்டு மாநிலத்தினுடைய ரெண்டு பகுதிகளினுடைய ஆளுநராக இருந்த ஒருத்தரை அவங்க முன்னாள் ஆளுநர் அப்படின்றதுனாலேயே அந்த பதவியேற்பு விழாவுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபரை நீங்க எப்படி பொது வழிகள்ல நீங்க கேட்பீங்க? நீங்க கண்டிங்க, கண்டிக்கிறதுக்கெல்லாம் இங்க யாரும் வந்து தடை சொல்லல. ஆனா அது எந்த இடத்துல கண்டிக்கணும்னு ஒரு பார்வை இருக்கு இல்லையா, அதையே நீங்க தவற விட்டீங்க. அப்போ பாஜகவுல இப்படித்தான் நீங்க வந்து நடத்துவீங்களா? மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு அப்படின்றத நம்முடைய பண்பாடு. அங்கிருந்து இப்போ ஒரு சுயமரியாதை இழந்து, தன்னுடைய சுயத்தை இழந்து, பெருமை இழந்து ஒரு பெண் அங்க இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பெண் மட்டுமா?
அவங்க அவங்களே வருத்தவங்க, அவங்களே சிரிச்சுட்டு தான் மேடையில இருந்து கீழே இறங்குறாங்க.
தமிழ்நாடும் அங்க ம்
அதுக்கப்புறம் இங்க பத்திரிகையாளர் விமான நிலையத்திலிருந்து வரும்போது பத்திரிகையாளர் நிற்கும் போது சிரிச்சுட்டு தான் வந்தாங்க.
ம்
அவங்க வருத்தப்பட்டது மாதிரி தெரியல.
மறுப்பும் சொல்லலையே. என்ன மறுப்பு சொன்னாங்க? amithsha அவர்களோட நீங்க என்ன பேசுனீங்க, என்ன உங்களுக்கு சொல்லப்பட்டது அப்படின்றதுக்கு இது வரைக்கும் இன்னும் அந்த செய்தி வந்து வெளியிலேயே வரலையே, அந்த அறிவிப்பே வரலையே. இல்ல அப்படின்னா தைரியமா சொல்ல வேண்டியது தானே. இல்ல Twitter பக்கத்துல ஏதாவது போட்டிருக்கலாமே, இல்ல அரசல் புரசலா எவ்வளோ செய்திகள் கசிஞ்சு நம்ம கிட்ட வருது, ஆனா ஏன் இந்த செய்தி வரல? அப்போ இதுக்கு வந்து நம்ம யார்கிட்ட போய் பதிலை தேடுறது? இப்போ இந்த சூழல்ல இப்போ இப்படி வந்து ஒரு பெண்ணை அவமதித்தது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு கேடு. நம்ம நாட்டுல மொழியை தாய்மொழின்றோம், நம்ம பாரத தேசத்தை வந்து பாரத மாதான்னு சொல்றோம், நதிகளுக்கெல்லாம் பெண்களினுடைய பேரை வச்சிருக்கிறோம். இந்த சூழல்ல இந்த மாதிரி நடந்துக்கிறது அப்படின்றது ரொம்ப முட்டாள்தனமான ஒரு அணுகுமுறை அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
இல்ல, அவங்க கட்சியில ஒரு முடிவு இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க, யாரும் என்ன வேண்டாம், தேவையில்லாமல் பேட்டிகளோ ஏதோ கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி மாநில தலைவர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு.
நீங்க இந்த ம் ம் ம்
இந்த நேரத்தில் அவங்க நான் நீ டிவியில தானே ப்ரெஸ் மீட் கொடுக்கக்கூடாது, Twitter இல் இது சார்ந்து நான் கருத்து போடுறேன் அப்படிங்கிறது கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறின மாதிரி ஆயிரும். இன்னொரு விஷயம் நான் கேட்குறேன், amithsha அவர்கள் சொல்லுகிற போது என்ன பேசினாரு என்ன வார்த்தை சொன்னாருன்னு கூட யாருக்கும் தெரியாது.
தெரியல.
அவர் கையை நீட்டுறாரு, ஒரு விஷயத்த பேசுறாரு, இப்படிங்கிறாரு. இதை வைத்துக்கொண்டு இவ்வளவு ஒரு கருத்துருவாக்கத்தை இங்க பண்ணணுமா?
இப்போ கூட அவர்
வருத்தப்பட்டு thamizhisai அவர்கள் வருத்தப்பட்டாங்களா என்னமோ தெரியல, தமிழகம் கேரளா எல்லாருமே வருத்தப்படுறாங்க. இவங்க படுற வருத்தத்திலே thamizhisai அவர்கள் வருத்தப்பட வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல அவங்களுக்கா தோணுனாதான் அவங்க வந்து வருத்தப்படுவாங்க, அவங்களுக்கா தோணுனாதான் அவங்க முடிவெடுப்பாங்க. அதுல எல்லாம் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒருத்தரை வந்து எப்படி நடத்தணும் அப்படின்னு ஒரு அணுகுமுறை இருக்கு இல்லையா? அத்தனை பெரிய மேடைகள்ல சா
நாரி சக்தியை கொண்டாடக்கூடிய பாஜக, எவ்வளவோ லட்சக்கணக்கான தொண்டர்கள் பாஜக பெண்கள் இருக்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு தெரியாதா பெண்களை எப்படி நடத்தணும்னு சொல்லி?
இது வரைக்கும் மணிப்பூர்ல நடந்த கலவரத்துக்கு என்ன பண்ணாங்க? மணிப்பூர்ல ரெண்டு பெண்களை வந்து நிர்வாணமா அழைச்சிட்டு வந்தாங்க. அது நம்ம யாருக்குமே தெரியாது. அந்த வீடியோ எப்படியோ வந்து கசிஞ்சு அதுக்கப்புறமா தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுது. ஆனால் இப்படி ஒரு இது சம்பவம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது அரசாங்கத்துக்கு தெரியாம இருக்குமா? அப்படின்னா அந்த அளவுக்கு கையாலாகாத அரசாங்கம் இந்த bjp அரசாங்கம்னு சொல்லிக்கலாமா? அப்ப அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா அந்த மணிப்பூர் மாநிலம் என்ன அமெரிக்கால இருக்கா, ஆப்பிரிக்காவில இருக்கா, எங்க இருக்கு? இதே இந்திய நாட்டுல தானே இருக்கு. அப்ப இந்திய நாட்டுல உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலத்தில இருக்கக்கூடிய பெண்களினுடைய மானத்தை கூட நீங்க காப்பாத்த தவறிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன வந்து மற்ற பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் செய்ய போறீங்க? காங்கிரஸ் கட்சியில ரொம்ப பெரிய ஒரு முகமாக இருந்தவர்கள் vijayadharani. அவங்க வந்துட்டு என்ன திடீர்னு வந்து புறப்பட்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட தற்கொலை முயற்சி தான் அது. புறப்பட்டு நான் வந்துட்டு இதுக்கு பாஜகவுக்கு போயிடுறேன், காங்கிரஸ்ல வந்துட்டு பெண்களுக்கு முக்கியத்துவமே இல்லை அப்படின்னு ஆச்சோ பூச்சோன்னு கதறி அடிச்சுட்டு போனாங்க. இப்போ அவங்களுடைய நிலைமை என்ன? எங்க இருக்கிறாங்க? போய் தேட முடியுமா? அவங்க ஏதோ ஒரு இடத்துல வந்து எம்எல்ஏவா இருந்தாங்க விளவங்கோடுல. இப் இன்னைக்கு அதுவும் இல்லாம ஒரு எம்பி பதவிக்காக ஆசைப்பட்டு கடைசியில அரசியல் வாழ்க்கைக்கே முற்றுப்புள்ளி வச்ச கதை தானே.
அவங்க நான் பதவிக்காக பாஜக போகல அப்படின்னு கூட சொன்னாங்களே, பே பேட்டியெல்லாம் கொடுத்தாங்களே, பதவிக்காக நான் வரல அப்படின்னு சொன்னாங்களே.
ம் காங்கிரஸ்ல இருந்து ஏன் வரேன் அப்படின்னு சொன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் தர்ற கட்சி பாஜக அப்படின்னாங்க. அப்ப என்ன முக்கியத்துவம் கொடுத்தது அதையாவது சொல்லுங்க. அதாவது நாங்க தெரிஞ்சுக்கிறோம், முக்கியத்துவம் கொடுத்தா நாங்களும் வந்து சேர்ந்துக்கிறோம், அதையாவது எங்களுக்கு சொல்லி கொடுங்க. நீங்க வந்துட்டு வழிகாட்டி தானே, முன்னாடி போயிட்டு இருக்கீங்க இல்லையா, பின்னாடியே நாங்க வந்துட்டு இருக்கிறோம், எங்களுக்காவது ஏதாவது ஒரு வழியை கொடுங்க அப்படின்னா எதுவுமே இல்லை. எல்லாம் வந்து ஒரு பிம்பத்தை நினைச்சு, இப்போ மாநில தலைவர் annamalai அவர்கள் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை நினைச்சு போயிட்டாங்க. இந்த இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா
இங்க கட்சியில போன உடனேயே பதவி கொடுக்கணும்னா இருக்கு. இப்பதான் கட்சியில ஜாயின் பண்ணியிருக்காங்க. கட்சியில ஜாயின் பண்ணி இன்னும் சாலிடா இரண்டு மாதங்கள் மூன்று மாதம் ஆகல, அடுத்த பதவிக்கு கொடுப்பாங்க, இல்ல அடுத்த மக்களவை தேர்தலில் கொடுப்பாங்க, அடுத்த ச சட்டசபை தேர்தலில் கொடுப்பாங்க, இல்ல இனி வரக்கூடிய மாநிலங்களவை தேர்தலில் கூட கொடுக்கலாம்.
எல்லாமே கலாம் கலாம் தான், நாங்க இல்லைன்னு சொல்லல. ஒரு வேட்பாளரா கூட நீங்க நிக்க வைக்கல அப்படின்னா உங்களுடைய தரம் என்ன?
நீங்க எதை நினைச்சு வந்தீங்க அதுக்காக சொல்றேன். நீங்க மற்றபடி இதுல வந்துட்டு thamizhisai அவர்கள் மாதிரி ஆரம்பத்துல இருந்து அடிநிலையில இருந்து நீங்க வந்து நீங்க thamizhisai அம்மா வரும்பொழுது எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, மருத்துவத்துறை சார்ந்த அந்த அமைப்புல இருக்கக்கூடிய மருத்துவத்துறை சார்ந்த இதுல ம தலைவராக இருந்தாங்க, செயலாளராக இருந்தாங்க, மாநில அளவுல இருந்தாங்க, தேசிய அளவுல இருந்தாங்க. இந்த மாதிரி படிப்படியா படிப்படியா வந்து கடைசியா மாநில தலைவர் அப்படின்ற ஒரு பொறுப்புக்கு வந்தாங்க. அந்த மாதிரி இவங்க வந்தாங்களான்னு கேட்டா இல்லை. இவங்களுக்கு என்ன ஒரு நோக்கம் இருந்தது அப்படின்னு சொன்னா, இந்த வரக்கூடிய தேர்தல்ல எம்பி ஆகணும், இது வரைக்கும் நான் எம்எல்ஏவாகவே இருந்தேன், ஒரு நல்ல ஆசை தான். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஜம்ப் ஆகி போறது அப்படின்றது வாழ்க்கையினுடைய ஒரு முன்னேற்றம், நல்லதுதான். பெண் வந்து நினைச்சிருக்கிறாங்க, நல்லதுதான். ஆனா அதுக்கு பாஜக வழி கொடுத்ததா? அதை நம்பி தானே வந்தாங்க. நம்பி, அதாவது அரசனை நம்பி புருஷனை விட்ட கதைன்ற மாதிரி.
அதெல்லாம் அவங்க வெளிப்படையா சொல்லவே இல்லைங்க. vijayadharani அவர்கள் நான் எம்பிக்காக தான் இங்க வந்தேன், இல்ல காங்கிரஸ்ல எனக்கு எம்பி தரல, அது உள்கட்சிக்குள்ள ஆயிரம் அவங்க கேட்டிருக்கலாம், சண்டையிட்டு இருக்கலாம், காங்கிரஸ்குள்ள எனக்கு எம்பி சீட் தரல, அடுத்த மாநில தலைவர் தரலன்னு.
ம் ம்
ஆனால் எதையுமே நம்ம அவங்க பொதுப்படையா சொல்லாத போது இததான் நினைச்சாங்க நம்ம எப்படிங்க சொல்ல முடியும்?
இது ஒரு நம்ம அனாலிசிஸ் தானே, இப்படி இருக்கலாமே அப்படின்றது எல்லோருடைய எதிர்பார்ப்பு தானே. அப்போ காங்கிரஸ்ல உங்களுக்கு என்ன மதிப்பு தராம விட்டுட்டாங்க?
அப்ப பாஜகவில் பதவி கொடுத்த எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு கேபினட் மினிஸ்டர், இன்னைக்கு மத்திய அமைச்சரவையில ஏழு பெண்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ மாநிலங்கள்ல ஆளுநர் இருக்காங்க.
ம்
இதே நேரத்துல ஒரு பெண்ணை ஜனாதிபதி ஆக்கியதும் பாஜக வைத்திருக்கிறார்கள். இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்களே.
சரி, எவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னா, நாடாளுமன்ற திறப்பு விழாவின் பொழுது நீங்க ஜனாதிபதியை உள்ள நீங்க அழைச்சிங்களா? அழைப்பிதழ் கொடுத்து அழைச்சிங்களா? அந்த கேள்விக்கு பதில் இருக்கா? அப்புறம் ராமர் கோவிலை திறந்த இந்தியாவினுடைய பெருமை அப்படின்லாம் சொன்னீங்களே, அப்போ வந்துட்டு ஜனாதிபதிக்கு அழைப்பு இருந்ததா? நடிகர்களை கூப்பிட்டுருக்கீங்க, பிரபலங்களை கூப்பிட்டுருக்கீங்க.
அங்க அதை அழைச்சது அது பாஜக நடத்தாத ஒரு நிகழ்ச்சி ராமர் கோவில்.
ம்
அது அந்த தீர்த்த ட்ரஸ்ட்ல இருந்து தான் அது நடத்துனாங்க. அவர்கள் modi க்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க, மோகன் பகவத்துக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க, யோகி ஆதித்யநாத்துக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க. அந்த விழா குழுவும் அதுவும் பாஜக இல்லையே, modi அரசு விழா இல்லையே.
அவங்க தான் இல்ல இல்ல அவங்க அழைப்பு கொடுத்தா சினிமா பிரபலங்கள்லாம் வந்தாங்களா? எங்க மேல இடத்துல இருந்து அரசியல்ல இருந்து அவங்களுக்கு ஒரு செய்தி போய் தான் இப்படி வந்திருக்கும். அப்போ நீங்க வந்துட்டு நடத்தக்கூடிய, உங்களை கூப்பிட்டு நடத்தக்கூடிய ஒரு இடத்துலயே இந்த இந்தியாவினுடைய முதல் குடிமகள்னு சொல்லக்கூடிய அந்த பெண்மணிக்கு வந்துட்டு முக்கியத்துவம் இல்லைன்னா அப்புறம் நீங்க என்ன? அப்போ பேருக்கு நம்ம இதுல எல்லாம் ஆஃபீஸ்ல எல்லாம் ரப்பர் ஸ்டாம்புன்னு ஒன்று வச்சிருப்போம், பார்த்துருக்கீங்களா? எல்லாத்தையும் ஒரு வந்து கையெழுத்தெல்லாம் போட்டு அந்த ரப்பர் ஸ்டாம்பை இங்க அழுத்தி இப்படி குத்திடுவாங்க, அவ்வளவுதான். மற்றபடி ரப்பர் ஸ்டாம்புக்கு என்னென்ன முக்கியத்துவம் அப்படின்னா அவ்வளவுதாங்க.
இல்ல, எந்த காலத்தில் ஜனாதிபதிக்கு இதை விடவும் அதிகமான பவர் இருந்துச்சு? ஜனாதிபதி அவர்கள் எல்லா இடத்துலயும் சிக்னேச்சர் போடுறதா இல்ல? இதுக்கு முன்னாடி உள்ள ஆட்சி காலத்துல இதை விடவும் அதிகமான பவர் சென்டரா அவங்க இருந்தாங்களா?
சரி, இப்போ நீங்க கேட்குறீங்க இல்லையா, இப்போ நம்ம அத்வானி அவர்களுக்கு வந்துட்டு முக்கியமான இந்த இந்திய நாட்டினுடைய மிக பெருமை மிக்க ஒரு விருதை வந்து கொடுத்தாங்க.
ம்.
அவர்களால் அன்னைக்கு வந்து அங்கே பெற்றுக்கொள்ள முடியவில்லை, அவர் உடல் நிலம் சரியில்லை. சரி, அதெல்லாம் சரிங்க. அதை கொண்டு போய் அவங்க வீட்லேயே கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது நம்ம குடியரசுத் தலைவர் அம்மையார் droupadi murmu அவர்கள் எந்த நிலையில இருந்தாங்க அப்படின்றது நம்ம ஊடகத்துல பார்த்தோம். அவங்களுக்கு அந்த பத்மஸ்ரீ விருதுகளை கொடுக்கும் பொழுது அவங்கெல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, அம்மையார் மட்டும் எழுந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை எங்க கொண்டு போய் சொல்றது? யார்கிட்ட சொல்லி நான் இதை இதுக்கு வந்துட்டு ஆசுவாசப்படுத்திக்கிறது, ஆதங்கப்படுறதுனே தெரியல. அப்போ இந்த அளவுல தான் நீங்க வந்துட்டு பெண்களை உங்களுடைய கட்சிக்குள்ள வச்சிருக்கிறீங்க. இப்போ நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்கு வந்துட்டு நிதி அமைச்சர் அப்படின்ற ஒரு பொறுப்பு கொடுத்தீங்க. அதாவது இந்திரா காந்தி அம்மையாருக்கு அடுத்ததாக நிதி பொறுப்புல வந்த ரெண்டாவது பெண் அப்படின்ற ஒரு பெருமை அவங்களுக்கு இருக்கு. ஆனா அவங்க கூட தேர்தலில் நிக்கல. கேட்டா பணம் இல்லைங்க, அவ ஏழைப்பாழைங்க, நாங்க என்னங்க பண்ணுவோம், ஆ ஏழைப்பாழைங்க அப்படின்ட்டாங்க.
தேர்தலில் செலவு பண்ணுற அளவுக்கு என்னிடம் இல்லை அப்படின்னா.
நம்ம கூட சரி உண்டியலை குலுக்கி கொஞ்சம் ஏதாவது கொடுத்துடலாமா அப்படின்னு கூட தோணுச்சு. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு நீங்க மறுபடியும் நிதியமைச்சர்ன்ற ஒரு பொறுப்பு கொடுக்குறீங்க, கூடுதலாக கார்ப்பரேட் விவகார அமைச்சர் அப்படின்னு ஒரு பொறுப்பு கொடுக்குறீங்க. ஆனால் இங்க ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த இந்த பாஜக தான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இந்த இருபத்தஞ்சு வருஷமாக ஒப்பு கொடுத்த ஒரு அம்மையாரினுடைய நிலைமை என்ன? இப்போ நிதி அமைச்சரா இருக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு கூட ஆட் பல்வேறு அதிகாரங்கள் உண்டா அப்படின்னு கேட்டா அது பூஜ்ஜியம்தான். அவங்க கிட்ட போய் இந்த மாதிரி என்னங்க வெங்காயம் இப்படி விலை ஏறி போயிடுச்சு அப்படின்னா, நான்லாம் வெங்காயமே சாப்பிட்றது இல்லையே, இப்போ நீங்க சாப்பிடல அப்படின்றதுக்காக மத்தவங்க சாப்பிடக்கூடாதா? இது என்ன அயோக்கியத்தனம் இல்லையா? அப்போ இந்த மாதிரியான பதில்களை, அடாவடித்தனமான பதில்களை சொல்லக்கூடிய நிலையில தான் நீங்க வந்து அந்த பெண்களை எல்லாம் வச்சிருக்கீங்க. இதே இவங்க நம்ம நடிகை குஷ்பு அம்மையார் இருக்காங்க பாருங்க, அப்படியே பெண்ணியவாதி, பெண்ணிய போராளி அப்படின்னு சொல்லி தன்னை காட்டிப்பாங்க. ஆனா பாஜகவுல நடக்கிற பாலியல், அதுக்கு வந்துட்டு பாஜக அப்படின்றத பாலியல் ஜல்சா கட்சின்னே மாத்திட்டாங்க. கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய பாலியல் குற்றச்சாட்டுகளை எல்லாம் அதை பத்தி எல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, அதெல்லாம் என் காதுலயே விழாதுங்க, என் கண்ணிலேயே பார்க்கல அப்படின்ற மாதிரி அமைதி காக்குறாங்களே, இதுதான் பெண்களுக்கு நீங்கள் கொடுத்த முக்கியத்துவமா? இப்படிப்பட்ட பெண்கள் வந்துட்டு அதிகாரத்துல வர்றதுனால இந்த நாட்டுக்கு என்ன நன்மை கிடைக்க போகிறது? ஆனா இவங்க பாத்தீங்க அப்படின்னா thamizhisaiக்கு இந்த அளவுக்கு கேவலமாக நடத்தக்கூடிய ஒரு நிலைமை. அதனாலதான் நடிகை குஷ்பு அவர்கள் வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது ஒரு பெருசா ஒரு விடுப்பு கடிதம், லீவ் லெட்டர் மாதிரி ஒன்று எழுதி கொடுத்துட்டாங்க. உடம்பு சரியில்லைங்க அப்படிங்க, தயவு செஞ்சு I kindly request you to give three days leave அப்படின்னு நம்ம கேட்குற மாதிரி இந்த தேர்தல் பிரச்சாரத்துல இருந்து எனக்கு கொஞ்சம் விடுப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. அப்போ எங்கேயுமே பெண்கள் தன்னுடைய ஆளுமையை வெளிப்படுத்தக்கூடிய நிலைமையில இல்லை அப்படின்றதான் நம்ம இதை வச்சு புரிஞ்சுக்கிறோம்.
சமீபத்தில் மேடம் இந்த அமைச்சரவையெல்லாம் ஃபார்ம் பண்ணிட்டு வரும்போது இந்த பாஜக அரசு மேலே இதெல்லாம் modi க்கு இப்போ ஒரு பெரிய காப்பு போட்டாங்க, விலங்கு போட்டாங்க கூட்டணி கட்சிகள் அப்படின்னு. பட் அப்படி எதுவும் இல்லாத ஒரு ஒரு நபராக தான் நடவடிக்கைகள்லாம் இருந்துச்சு. நிதிஷ்குமாராக இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. அதெல்லாம் சண்டை போட்டு வாங்கக்கூடிய எதுவுமே கொடுக்காமல் நான் கொடுத்ததை வச்சுக்கோங்க அப்படின்னு தான் இருந்துச்சு. எப்படி பார்க்கிங்க?
இதுதான் பிரதமர் அவர்களினுடைய உண்மை முகம். அவர் இப்படிதான் வந்துட்டு ஒரு சர்வாதிகாரியான மனிதர்.
சிம்பிளான மனிதர்.
எந்த இடத்துல
எப்படிங்க கூட்டணி ஆட்சியில் எப்படிங்க சர்வாதிகாரம் இருக்க முடியும்? அவங்க தான் போயிட்டாங்கன்னா உங்களுக்கு நீங்க பிரைம் மினிஸ்டரே இல்லையே, முன்னாள் பிரதமர் ஆயிருவீங்கல்ல.
ம் ஆனா அந்த கூட்டணியில ம் அந்த கூட்டணியில இருக்கிற சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் இந்த சரியான நேரத்துல இந்த இந்திய நாட்டுக்கு கிடைச்ச சரியான பிரதமர் அப்படின்னு சொல்லி ஒரு புகழாரத்தை சூட்டுறாரு.
ஆமா,
அப்போ அங்க வந்துட்டு யார் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள்?
நிதிஷ்குமார் காலிலே விழுந்துட்டாரு.
ஆஹ் அப்ப தெரியுது இல்லையா, ஒரு சர்வாதிகாரியாகத்தான் தன்னை கடைசி வரைக்கும் நிரூபிக்கிறார் யார் அப்படின்னா பிரதமர் அவர்கள். இவங்க ரெண்டு பேர் ஏதாவது இப்படி பிடிச்சி இழுப்பாங்க அப்படி பிடிச்சி இழுப்பாங்கன்னு நம்ம என்னென்னமோ கற்பனைலாம் பண்ணி பார்த்தோம். கடைசியில அந்த கற்பனை எல்லாமே தவிடு பொடி ஆன மாதிரி தான் இருக்கு.
தலைப்புச் செய்திகளுடைய லே அவுட்ல எல்லாம் வேற வேற மாதிரியான புகைப்படங்கள்லாம் போட்டிருந்தாங்க.
ஆமா, நமக்கு புராணத்துல ஒரு கதை உண்டுங்க. நக்கீரர் வந்து தவம் பண்றதுக்காக வந்தாராம். அப்போ பக்கத்துல ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருந்தது. இவரு தவம் பண்றவர் கண்ணை மூடிட்டு தவம் பண்ண வேண்டியது தானே. திடீர்னு ஏதோ கண்ணை திறந்து பார்த்துருக்காரு. அவருக்கு பக்கத்துல ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்துல இருந்து ஒரு இலை விழுந்தது. அந்த இலையில பாதி தண்ணியில விழுது, பாதி தரையில விழுது. தண்ணியில விழுந்தது வந்து அப்படியே மீனா மாறிடுச்சான். தரையில விழுந்தது வந்து பறவையா மாறிடுச்சான். மீன் என்ன பண்ணும்? தண்ணியை நோக்கி இழுக்கும். பறவை என்ன பண்ணும்? வானத்தை நோக்கி பறக்கும். ரெண்டும் இந்த மாதிரி இழுத்துக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கதை உண்டு. இதை பார்த்து நக்கீரர் வந்து தவம் கலைஞ்சு போயிட்டாரு. உடனே ஒரு ராட்சசன் வந்துட்டு அவரை கூட்டிட்டு போயிட்டாரு அப்படின்றது அந்த புராணம். இதை அப்படியே நீங்க வந்துட்டு modi அவர்களுக்கு பொருத்தி பார்த்தீங்கன்னா, ஆமா, ஒரு பக்கம் நிதிஷ்குமார் அவர்கள், இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடு அவர்கள்.
அப்ளை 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 பண்ணணுங்கிறீங்க.
ஒரு பக்கம் மீன் தண்ணியில இழுக்குது, இன்னொரு பக்கம் பறவை வானத்துக்கு இழுக்குது. அந்த மாதிரி எல்லாம் நம்ம நினைச்சு பார்த்தா கடைசியில அப்படி எதுவுமே இல்லை. எந்த லைம் லைட்டா இருந்தாலும் நான் மட்டும்தான் வருவேன் அப்படின்னு இருப்பாரு. இன்னைக்கு என்ன ஒரு சின்ன ஆறுதல்னா, இப்போ அவரோட சேர்ந்து ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடும் இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார் அவர்களும் வர்றாங்க. இதுதான் நமக்கு கிடைச்ச வெற்றியா நம்ம பார்க்குறோம். அவங்க கேட்ட ஸ்பீக்கர் ஆகட்டும், அல்லது முக்கியமா இந்த நிதித்துறை, அப்புறம் இந்த உள்துறை, பாதுகாப்புத்துறை, இதெல்லாம் ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிற நிலைமையெல்லாம் பார்த்தோம். ஆனா அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு நமக்கு வேறொரு முகம் வந்து கிடைச்சிருக்கு. இருந்தாலும் இந்த வலுவான எதிர்கட்சி இந்த இந்தியாவினுடைய ஒரு நம்பிக்கையா இருக்கு. அந்த வலுவான எதிர்கட்சியினால தான் இன்னைக்கு neet போன்ற தேர்வுகள் அதை குறித்ததான ஒரு பெரிய போராட்டம் பரவலா இந்தியா முழுக்க வெடிச்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதற்கு முதன்மையாக விதை போட்டது நம்முடைய தமிழ்நாடு தான். அந்த பெருமை வந்து நமக்கு என்னைக்குமே உண்டு. இப்போ இன்னைக்கு காங்கிரஸ்ல ragulgandhi அவர்கள் இந்த neet தேர்வை பற்றி பேசின உடனே, ஒரு பெரிய அறிக்கையெல்லாம் பேசின உடனே பல்வேறு இடங்கள்ல பாஜகவை சார்ந்த அமைப்புகளே neet தேர்வு வேண்டாம் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதனால் இவ்வளோ ஒரு ரணகலத்துலேயும் நமக்கு ஒரு குதூகலம் என்னன்னா ஒரு வலுவான எதிர்கட்சி இருக்கு அப்படின்றது தான்.
ஸோ நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.